இன்னைக்கு எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு Sandra ஆடின ஆட்டத்தில் பார்த்தீங்கன்னா Bigg Boss வீடியோ பத்திக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர்கிட்ட அழுதாங்க. அதாவது தீபக் வந்து பார்த்தீங்கன்னா Bigg Boss வீடியோ எப்படி நாரடிக்கிறானுங்களே அப்படின்ற மாதிரி அழுதாரு. விக்கல் சீக்கிரம் பார்த்தீங்கன்னா அவரோட ஏழாம் மைல் அழுதுட்டாரு, எதுவும் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி. இதில் வியானா, திவ்யா இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸுக்கு அழுதாங்க. ஸோ இதில் அமித் அமித்னு ஒருத்தர் உட்காந்து அழுதுந்தார்ல பாத்ரூம்ல, அவர் எதுக்குங்க அழுதாரு? நானும் யோசிச்சு பார்க்குறேன், இவர் எதுக்கு அழுகுறாரு, எனக்கு ஒன்றுமே புரியலையே, இவர் எதுலையுமே சம்மந்தமே படலையே, இவர் எதுக்கு அழுகுறாரு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஸோ அமித் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷனல் கேரக்டராக இருக்காரு. இப்படிலாம் இருந்தால் அமித் வேலைக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனக்கு ஒன்றுமே புரியல. எல்லாரும் அழுவுறதுக்கு ஒரு ரீசன் இருந்தது, இந்த ஆள் அழுவுறதுக்கு ரீசனே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எனிவேஸ் உங்களுக்கு அது என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சால் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் மனோ சார் வந்திருந்தார்ல, ஸோ அவர் முன்னாடி திவாகர் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தார்ல, அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ரொம்ப பூரிப்பாக இருந்தது? அதாவது என்ன சொல்றதுன்னா ரொம்ப ஆனந்தத்தில் வந்து எப்படி சொல்றது, திவாகர் பர்ஃபார்மன்ஸ் இந்த மாதிரி மனோ முன்னாடி காமிக்கிறாரே அப்படின்னு நினைச்சீங்களா? இதெல்லாம் தலையெழுத்து மனோ அவர் பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஆச்சு அப்படின்ற மாதிரி நினைச்சீங்களா? ஸோ அதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி இன்னைக்கு எபிசோட பொறுத்த வரைக்கும் பயங்கரமா பார்த்தீங்கன்னா சண்டை சண்டை சண்டைன்ற மாதிரி போயிருக்கும். ஸோ நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க, என்னடா இது ஃபுல் அண்ட் ஃபுல் சண்டையா இருக்கு, இது இந்த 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 மாதிரிலாம் இருந்தால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது அப்படின்ற மாதிரி சில பேர் யோசிச்சிருக்கலாம். ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று சொல்றேங்க, இன்னைக்கு எபிசோட்ல வந்த சண்டை எல்லாமே பார்த்தீங்கன்னா டாஸ்க்ல வந்தது. ஸோ அதனால கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் ஒன் பை ஒன்னா என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இதுல வந்து ஃபர்ஸ்ட் எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சீக்ரெட் டாஸ்க் தான். அந்த சீக்ரெட் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் Sandra வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செதுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். நைட்டு பார்த்தீங்கன்னா சீக்ரெட் டாஸ்க்கை சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க, Bigg Boss நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஆரம்பமே அதிரடியா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் தோணுச்சு. அதாவது நைட்டே சண்டை வரும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா திவாகர் வந்து வேலை வேணாம் வேலை செய்யல அப்படின்ற மாதிரி சொன்னாரு. நான் நேத்தே சொல்லியிருந்தேன் கண்டிப்பா திவாகர் இல்ல பார்வதி ரெண்டு பேர் யாராவது ஒருத்தர் தான் அட்டாக் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா திவாகர் அட்டாக் பண்றாங்க. திவாகர் கிட்ட போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மேனேஜர் கிட்ட இன்ஃபார்ம் பண்றாங்க திவாகர் வேணான்னு. இவர் என்ன பண்ணிட்டு இருக்கலாம், டேரக்டா போயிட்டு உங்களை ப்ரொமோட் பண்றேன், நீங்க வேற பொசிஷனுக்கு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா பரவாயில்ல. இல்ல நீங்க வேணாம் வேற எதுக்கு மாத்திரம், நீங்க சரியா வேலை செய்யல அப்படின்ற மாதிரி சொல்றாங்கன்னு சொல்லிட்டாரு. ஸோ அப்படி கேட்டா யாரா இருந்தாலும் நான் எதுக்கு போகணும் அப்படின்ற கேள்வி தான் வரும். இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா விக்ரம் தோத்துட்டாரு. கொஞ்சம் கிளவராக யோசிச்சிருந்துருக்கணும். அங்கே போய் நான் ஜென்யூனா இருக்கேன் உண்மையை சொல்றேன்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ பிரச்சனையில மாட்டிக்கினார் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ அங்கே போய் சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒத்துக்கல. அதாவது அவங்க வந்து ரெண்டு பேரும் தூக்கணும்னு சொன்னாங்க, யார் வியானா அப்புறம் வாட்டர்மெலன் ரெண்டு பேரையும் என்னோட டீம்ல இருந்து எடுக்கணும்னாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை தூ தூக்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். வாட்டர்மெலன் ஃபர்ஸ்ட் ஓகேன்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வியானா கூட சப்போர்ட்டுக்கு வரும், ஐயோ வியானா வருது, அதுக்கப்புறம் நம்ம எதுக்கு இது இது பண்ணோம், அவரும் பார்த்தீங்கன்னா எதிர்த்து நின்ட்டாரு. சரி ஓகே வியானா என்ன சொல்லிட்டாங்க, அவங்க வரலன்னா பரவாயில்ல. இவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி நான் சொல்றதை செய்யல நான் குவிட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னா வியானா அவங்க போய் கிச்சனை கண்ட்ரோல் எடுத்துட்டாங்க. பிரியங்கா அப்பதான் என்ட்ரி கொடுத்தாங்க பாருங்க. பிரியங்கா என்ட்ரி கொடுத்தோன்னா போய் அவங்க சாப்பாடு இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டோன்னா கிச்சன் க்ளோஸ்ட் அப்படின்ற மாதிரி நின்னாங்க பாருங்க. பிரியங்கா செதறிட்டாங்க, என்னடா இது, நீ போகும்போது நல்லா தான் இருந்தது, வந்தவனும் சோறு கேட்டா இல்லைன்றானுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. வியானா அங்க செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க Sandra இருக்காங்களே, அதாவது நான் கூட என்ன நினைச்சேன்னா ஓகே வியானா கண்ட்ரோல் எடுத்துட்டாங்க, இதுக்கப்புறம் அவங்க அடிச்சு தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நினைச்சேன். ஆனா Sandra அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லீட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது கிச்சன் என் கிச்சன் நீங்களாம் வெளியே போங்க, உங்களை நான் ஃபயர் பண்றேன், நான் தானே ஹெட், நான் ஃபயர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஃபயர் பண்ணிட்டு இவங்க செஞ்சு இது ப- இவங்களுக்கு பிரியங்கா கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கப்புறம் பஞ்சாயத்து அதோட முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா குவிட் பண்ணிட்டோம், அதாவது இது நீங்கள் அப்படி ஃபயர் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னா நான் குவிட் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு மொத்தமாக விலகிட்டாங்க. ஸோ அவங்க விலகினதுக்கப்புறம் நான் என்ன நினைச்சேன், நாள் ஃபுல்லாக இப்படி தான் இருக்க போறாங்க, அங்கேயே அவங்க ஆட்டம் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி தான் நினைச்சேன். ஆனால் காலையில் ஆடினாங்க பாருங்க ஆட்டம், உண்மையிலே வீடு வந்து பார்த்தீங்கன்னா கொழுந்து விட்டு எரியுதுங்க. அதாவது இப்படி வந்து ஒரு கேம் வந்து Sandra கிட்ட இருந்து எதிர்பார்க்கல. ஆக்சுவலாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து Sandra மேலே கிரிட்டிசிசம் இருக்கும், என்ன அவங்க பிஹேவியர், என்ன ஒரு ஆட்டிடியூடு, இதெல்லாம் ஒரு ஆட்டிடியூடா, இதெல்லாம் ஒரு பேச்சா, இப்படி பார்வதியே பொலைட்டா பேசுறாங்க, இவங்க என்னங்க இவ்வளோ கேவலமா பேசுறாங்க, கொஞ்சமாவது அவங்களுக்குலாம் மேனஸ் இருக்கா இப்படின்ற டாக் வந்து நிறைய போயிட்டு இருக்கும். அது வந்து ஷோவை கரெக்டாக பார்க்காதவங்க அப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணது எல்லாமே சீக்ரெட் டாஸ்க்ல வந்துடும். அவங்க உள்ள இருக்க வெஞ்சன்ஸ் வச்சு பண்ணாலுமே சீக்ரெட் டாஸ்க்ல வந்துடும். ஸோ டாஸ்க்னு வரும்போது எப்படி வேணா விளையாடிக்கலாம் அப்படின்னு மாதிரி பிக் பாஸே சொல்லிட்டாரு. அவரும் அவர் அது மட்டும் இல்லாமல் ஒரு சிம்பிளா சொல்லிட்டாரு, நீங்க வந்து உங்களுக்கான வியூகத்தை நீங்களே வகு- வகுத்துக்கலாம். ஸோ நீங்க வந்து இந்த வீட்டுக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி அது மூலியமா பார்த்தீங்கன்னா ஒருத்தரை ஃபயர் பண்ணணும், ஒருத்தரை குயிட் பண்ண வைக்கணும், அது மட்டும் இல்லாமல் ஒருத்தரை ஸ்வாப் பண்ண வைக்கணும். ஸோ இந்த மாதிரி மூணு ஆப்ஷன் சொன்னாங்க. இதுல மூணுத்துல ரெண்டு பண்ணா போதும், நீங்க டாஸ்க்ல ஜெயிச்சிருவீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்கேஸ் நீங்க தோத்துட்டா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டா நாமினேட் பண்றோம், ஜெயிச்சிட்டா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும், ஒருத்தரை நீங்க டேரக்டா நாமினேட் பண்ணலாம், இந்த பவரும் கிடைக்கும். ஸோ அப்படின்னும் போது அந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்கோ அதே மாதிரி ஆப்பும் இருக்கு. ஸோ அவங்க டேரக்டா நாமினேஷன் அது வந்து தோத்துட்டா பார்த்தீங்கன்னா அவங்க சும்மா ஏதோ டாஸ்க்ல தோத்தோம் அப்படின்றது இல்லாம அவங்களுக்கு ஆப்பும் சேர்த்துன்னு இருக்கு அப்படின்னும் போது அவங்க பர்ஃபார்ம் பண்றது தப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. இதுல பிரஜன் வந்து எங்க வந்து ரோல் ப்ளே பண்ணாரு அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுதுன்னா இன்னைக்கு எபிசோட்ல அந்த அளவுக்கு கிளியரா தெரிஞ்சிருக்காது. பிரஜன் அந்த துண்டுல வந்து பேர் எழுதுனாங்கல்ல, அதாவது இந்த பிரியங்கா கிட்ட வந்து இவங்க Sandra போட்டு கொடுத்தாங்கல்ல, என்னோட துண்டு தான் நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி, அதுல வந்து பிரஜன் தான் பேர் எழுதிருக்காரு. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா அவரோட ரோல் வந்து அங்க ப்ளே பண்ணிருக்காரு அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ அந்த இடத்துல மட்டும்தான் பிரஜனோட ரோல் இருந்தது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லா ஒதுங்கிட்டாரு. ஃபுல் அண்ட் ஃபுல் Sandra மட்டும் தான் லீட் எடுத்து அடி அடி அடின்னு அடிச்சுனுங்கிறாங்க. அதுவும் பார்வதி எல்லாம் தெறிக்க விடுறாங்க. பார்வதி என்ன பண்றதுன்னு தெரியல, கேரக்டர் விட்டு வெளியே வந்து ஒரிஜினல் கேரக்டர் மாறிடலாமா இல்ல வந்து இப்படியே இருக்கலாமா அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப க- பார்வதியோட பொறுமையின் உச்சத்துக்கே கொண்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். பார்வதி வந்து கேட்கறாங்க, நீங்க தான் ரிசைன் பண்ணிட்டீங்களா, உங்க ட்ரெஸ்ஸை கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டோன்னா, இல்ல எனக்கான சம்பளத்தை முதல்ல நீ கொடு அப்படி. சம்பளம்லாம் கொடுக்க முடியாதுங்க, சடனா நீங்க ரிசைன் பண்ணீங்கன்னா அப்படி சம்பளம் கொடுக்க முடியும், நீங்க நோட்டீஸ் பீரியட் நோட்டீஸ் போட்டால் தான் உங்களுக்கு சம்பளம்லாம் கொடுக்க முடியும், நீங்க அப்படியே போனீங்கன்னா சம்பளம் கொடுக்க முடியாது அப்படின்னு அப்ப என்னோட துணியை நான் கொடுக்க முடியாது, அப்ப எங்களோட துணியெல்லாம் நீங்க லவ்ட்டிட்டு போயிடுவீங்களா எங்களோட பொருள் எல்லாம் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ லவ்ட்டிட்டு போய் இது ஒரு பாயிண்ட் வர கொடுத்துட்டியா, இதுக்கப்புறம் பாரு அதை வச்சு ஒன்று அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அஹ், விக்கல் சீக்கிரம் கேட்கும்போது என்னதான் Sandra உங்களுக்கு பிரச்சனை, எங்களுக்கு வந்து அசிஸ்டன்ட் மேனேஜரை ரிசைன் பண்ண வைங்க, அதாவது அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா மாத்துங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டாங்க. அவங்கள எங்க மாத்தணும், லவ்ட்டிட்டு போயிடும்னு சொல்லிட்டு அசிங்கமா பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ச- இது பார்வதி ஒரு நிமிஷம் தெரிச்சிட்டாங்க. லவ்ட்டிட்டு போயிடுன்றது ஒரு சாதாரண வார்த்தை தானே, இதுக்கு எதுக்கு இப்படி பேசுறீங்க, இதெல்லாம் வந்து என்னால் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கத்தவும் அந்த இடத்துல விக்கல் சீக்கிரம் வந்து இதுக்கு மேலே என்னால் முடியாது, நான் வந்து ஒன்லி காமெடி மட்டும் தான் பண்ணேன், காமெடி பண்ண பண்ண மட்டும்தான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு வந்தேன், மற்றபடி பார்த்தீங்கன்னா சீரியஸாக பேசுறது எமோஷனலாக பேசுறது இதெல்லாம் எனக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அவ்வளோ எமோஷனலாக அழுகுறாருங்க. என்னை வந்து ரொம்ப சோதிச்சிட்டீங்க, இதுக்கப்புறம் வர மேனேஜர் யாவது இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போறாரு. அந்த இடத்துல விக்கல்ஸ் விக்ரம் ஃபெயிலியர், அவர் வந்து தோத்துட்டாரு. அவர் அழுததுனால அது வந்து நியாயப்படுத்த முடியாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், நிறைய பேர் வந்து சபரி நல்லா பண்ணாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. ஆக்சுவலாக சபரி நல்லா தான் பண்ணாரு, நிறைய பேர் வந்து கூல் பண்ணாரு, அதெல்லாம் ஓகே, சபரி கூல் அப்படின்றத வந்து நிரூபிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இன்னொரு விஷயம் இருக்கு, இன்னைக்கு எதுக்கு எல்லாருமே கோஆபரேட் பண்ணாங்கன்னா கடைசி நாள் எல்லாருமே காரி தூப்பிட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ வேற வழியில எல்லாம் ஒர்க் பண்ணி தான் ஆகணும், எல்லாம் ஒன்று சேர்ந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன். என்ன பிக் பாஸே பார்த்தீங்கன்னா கெஸ்ட்டு கிட்ட வந்து சாரி கேட்டு என்ன மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி மன்னிப்பு கேட்டு அவங்களை உள்ள அனுப்பிச்சு வச்சார். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேற வழியே இல்லை, ஒரு ஒரு எட்ஜுக்கு வந்துட்டாங்க. இப்போ வந்து பர்ஃபார்ம் பண்ணி தான் ஆகணும், நமக்குள்ள இருக்க பிரச்சனை எல்லாத்தையும் மறந்துட்டு பர்ஃபார்ம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சுச்சுவேஷன் வந்ததுனால சபரிக்கு அது ஈஸியாக போயிடுச்சு. இதே சபரி மொதல் நாள் வந்திருந்தாருன்னா அவருக்கும் இதே தான் நடந்திருக்கும், அவருக்கும் இதே ஆப்பு தான் கிடைச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சபரி பண்ணார், நல்லா பண்ணார், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த கடைசி எட்ஜில் வரும்போது எல்லாம் அடி வாங்கி காரி துப்புனதுக்கு அப்புறம் வேற வழியில நிறைய பேர் பண்ணுவாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தீபக்கும் அழுதுட்டார். இவனுங்க முன்னாடி அடிச்சுக்கிறது இதெல்லாம் பார்க்கும்போது தீபக்கால ஏற்றுக்கவே முடியல. நல்லா இருந்த ஒரு ஷோ எப்படி போன ஒரு ஷோ, இதே வீட்டில் நம்ம வாழ்ந்த மேடா நூறு நாள், இந்த வீடு எப்படி நார் அடிக்கிறானுங்களா அப்படின்ற மாதிரி அவர் மனக்குமுறல், அவரால் தாங்க முடியல. என்னடா இப்படி பண்றீங்க அப்படின்ற ஒரு ஒரு கோவம், அந்த கோவத்தோட வெளிப்பாடு பார்த்தீங்கன்னா ரூமுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா அழ ஆரம்பிச்சிட்டாப்புல மனுஷன். ஸோ அதை பார்க்கும்போது கொஞ்சம் பாவமாக தாங்க இருந்தது அவர் பார்க்க சொல்ல. தலைவன் வரும்போது எப்படி வந்தாப்புல, போகும்போது இப்படி அழ வச்சு அனுப்புறீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மூணு கெஸ்ட்டும் வந்த முத நாள் நல்லா தான் பண்ணாங்க. ஆனால் அடுத்த ரெண்டு நாள் என்ன பண்ணாங்கன்னே தெரிலங்க. சும்மா படுக்கிறது, தூங்குறது, அதாவது தூங்குறது, எந்திரிச்சு வெளியே வர்றது, சாப்பிட்றது, திருப்பி தூங்குறது, இதே தான் திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக எதுவுமே இல்லை. மொதல் வந்த ஒரு ஒன் ஹவர் ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் நினைக்கிறேன். ஸோ அதுக்குள்ளே மட்டும்தான் ஏதாவது கண்டென்ட் கொடுத்தாங்களே தவிர மற்றபடி அவங்க கிட்ட இருந்து பெருசாக எந்த கண்டென்ட்டும் வரல. ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்துட்டு போனாங்க கெஸ்ட். அதாவது அதாவது கெஸ்ட் எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துட்டு போயிட்டாங்க. மற்றபடி ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கு ஏதாவது ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது பண்ணுவாங்கன்னு பார்த்தா பெருசாக எதுவும் இல்லை, கெஸ்ட்டு கிட்ட இருந்து எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் அதுக்கு எப்படி அதுக்கு தேவையில்லை அப்படின்ற சுச்சுவேஷனும் வந்தது. எங்கே தெரியுமா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவும் இன்னொரு பக்கம் திவ்யாவும் இன்னொரு பக்கம் வியானாவும் எல்லாம் மாறி மாறி அடிச்சுக்கிட்டாங்களே. ஸோ அதுலேருந்து எக்கச்சக்கமான கண்டென்ட் வந்தது. அதில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா சாண்ட்ராக்கு மட்டும்தான் சீக்ரெட் டாஸ்க்கு. அது தெரியாமல் ஒரு பக்கம் வியானா வந்து புலம்பு புலம்பி தள்ளுது எல்லாருக்கிட்டையும். பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அந்த ரியாக்ஷனை வச்சு சாவடிக்கிறாங்கன்னா, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நான் வந்து நியாயமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் புரிய வச்சுட்டு இருக்காங்க. லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும், ஒருத்தர்கிட்ட போய் சொல்ல இந்த மாதிரி நாங்கள் வேலை செஞ்சோம், திவாகர் வேலை செஞ்சார், நான் நிற்கிறேன், அவங்க வந்து பொய் சொல்கிறாங்க, என்னை வந்து எப்படி சொல்றது, நான் வந்து என்னோட கிடைச்ச எனக்கு கிடைச்ச ஸ்டாரை வந்து இந்த மாதிரி நான் வாங்கிட்டேன் அப்படின்றதுல அவங்களுக்கு ஒரு பொறாமை அப்படின்ற மாதிரிலாம் வியானா ஒரு பக்கம் புலம்பிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் திவ்யா வந்து இதுதான்டா சான்ஸ், சண்டை ஆரம்பிச்சுன்னா அப்படியே ஒரு மாதிரி சந்தோஷப்பட்டாங்க பாத்தீங்களா. அது எதுக்கு தெரியுமா, மேன் நான் மேனேஜரா இருக்கும்போது எல்லாம் சண்டை போட்டீங்களா, இப்போ அவன் மேனேஜரா இருக்கும்போது எல்லாம் சண்டை போடணும், பிரச்சனை வரணும் அப்படின்றத அவங்க எண்ணம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி சண்டை ஆரம்பிச்சுன்னு உங்களுக்கு குதூகலம், விஜய் சேதுபதி கிட்ட மாட்டிக்கினாங்க அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. ஏன்னா சாண்ட்ரா தப்பிச்சிருவாங்க, அது டாஸ்க்ன்ற மாதிரி முடிஞ்சிடும். இப்போ திவ்யா வந்து இந்த மாதிரி ஏமா நீங்க சந்தோஷப்படுறீங்க ஒரு சண்டை வரும்போது அப்படின்ற கேள்வி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வரும். அந்த சண்டையை வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா அவங்களுக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதாவது நேற்று வந்து துஷார் என்ன சொல்லியிருப்பான், இந்த மாதிரி வந்து ஒழுங்கா இதை ஃபாலோ பண்ணுங்க, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ச- திவ்யா எதுவும் சொல்லும் போது கத்தி கத்தி பேசியிருப்பாங்க. அப்போ இவன் என்ன சொல்லுவாங்க, கெஸ்ட்லாம் போனா போட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இன்னைக்கு வந்து கெஸ்ட்லாம் போனா போட்டோம்னு Sandra சொல்லவும் அந்த பாயிண்ட் எடுத்து எல்லாருமே வந்து அது எப்படி கெஸ்ட்டை பார்த்து அப்படி சொல்லுவீங்க அப்படின்னு சொன்னோன்னே இதை எடுத்து ஒரு பாயிண்ட்டை திவ்யா வந்து சண்டை ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு பக்கம் திவ்யா இந்த பாயிண்ட் எடுத்து துஷாருக்கும் திவ்யாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி முட்டிக்கிற மாதிரி போகும், ஒரு மாதிரி ஷேக் பண்ணாங்க பார்த்தீங்களா ரெண்டு பேரும். அதுக்கு வந்து பாட்டு போட்டு மீம் மெட்டீரியலாக பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு அந்த ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ இந்த இடத்துல அவங்க சண்டை ஆரம்பிச்சு இன்னொரு பக்கம் எஃப்ஜேக்கும் வியானாக்கும் சண்டை. ஸோ ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி சண்டை. ஒரு சைடில் அமித்துக்கும் இது சாண்ட்ராக்கும் சண்டை. இந்த மாதிரி வீட்டுக்குள்ள எவன் அடிச்சுக்க மாட்டான்னு சொல்லிட்டு எல்லாருமே அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்க்கும்போது நம்மளுக்கு என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஒரு பக்கம் கானா பா கானா வினோத்துக்கும் இவருக்கு பிரஜனுக்கும் அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வருது. ஸோ எல்லாருமே பயங்கரமா அடி அடி அடின்னு அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீடே பார்த்தீங்கன்னா ஒரு அடிதடியாக தான் இருந்தது, ஒரு ரணகலமாக தான் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்படிப்பட்ட ரணகலமான வீட்டுக்குள்ள வந்து விக்ரம் வந்து காமெடி பண்ணணும்னு நினைக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு இதுதான் பெரிய காமெடியா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. விக்ரம், இந்த வீடு வந்து அதுக்கான வீடு இல்லை. நீங்க வந்து இது வந்து எப்படி சொல்றது, ஒரு டாஸ்க் ரிலேட்டட் ஒரு எமோஷனலான ஷோ. இந்த ஷோல நீங்க காமெடி பண்றீங்களா, காமெடி ஒர்க் அவுட் ஆகும். கானா வி- கானா வினோத் பண்றாங்களா சில இடத்துல ஃபன்னு, அந்த மாதிரி சில இடத்துல ஃபன்னா இருக்கும்போது நல்லா தான் இருக்கும், இல்லைன்னு சொல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இதுல இந்த இவ்வளோ நாள் இந்த பிக் பாஸ் சீசன் நைன்ல ஃபன் எங்க ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் கிட்ட ஒர்க் அவுட் ஆயிருக்கா, இல்ல திவாகர் கிட்ட ஒர்க் அவுட் ஆயிருக்கா, இல்ல கானா வினோத் கிட்ட ஒர்க் அவுட் ஆயிருக்கான்னு பார்த்தீங்கன்னா கானா வினோத் கிட்ட மட்டும் தான் அதிகமான ஒரு கவுண்டர்ஸ் வந்துருக்குது, பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக ஃபன்னாக இருந்திருக்கு. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் வந்து ஒன்லி காமெடி காமெடி, என்னோட பிராண்டு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு எதுக்கு அதெல்லாம் சொல்றீங்க, பிராண்ட் எது கஷ்டம், ஐயோ அதை எதுக்கு ரெஜிஸ்டர் பண்ற அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எனிவேஸ் அவரோட ஃபீலிங் வந்து கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டாப்புல. ஆனால் அது வந்து அவரோட ஃபெயிலியர் அப்படின்றத திருப்பி திருப்பி சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் அது வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அதாவது எப்படி சொல்றது, தான் வந்து அந்த இடத்துல அவங்க சமாளிக்க முடியலன்னா அப்போ அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் எப்படி யோசிக்கணும். ஓகே, இப்போ சபரி யோசிச்சாப்ல இந்த மாதிரி, ஓகே நீங்க வந்து வேலைக்கு வரீங்க, ஓகே வரீங்க, அவங்க வந்து வேலை செய்ய மாட்டாங்க, அப்போ உங்களை வேற டீம்ல போடுறேன், அவ்வளவுதான் சிம்பிள். இதை வந்து யார் யோசிச்சிருக்கணும், விக்கல் விக்ரம் யோசிச்சிருக்கணும். விக்கல் விக்ரம் அதை யோசிக்கவே இல்லை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் ஸ்டாண்ட் எடுத்து நின்ட்டாரு. அதாவது Sandra வேணாம், இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம நின்ட்டாரு. ஆக்சுவலாக ஒரு மேனேஜராக அப்படி யோசிச்சிருக்கூடாது, அடுத்து மூவ் ஆன் பண்ணணும். அப்போ எப்படி கொண்டு போகலாம், ஓகே Sandra இப்போ வராங்களா, சாண்ட்ராவை கூட்டு வரணும் உள்ள, இவங்க ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை, அவங்க வந்தா இவங்க வேலை செய்ய மாட்டாங்க, இவங்களை வேற டீம்ல போடு, வேற டீம்ல இருக்க வந்து இங்கே போடு, ஈஸியாக ஸ்வாப் பண்ணி விட்டு அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போயிருக்கலாம். சாண்ட்ராக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்திருக்கும்னா ஓகே ஒரு டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் விக்கல் விக்ரமோட ஃபெயிலியரால என்ன ஆச்சுன்னா அவங்களுக்கு ரெண்டு டாஸ்க்கும் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லணும். என்ன ப்ரோ சொல்ற ஆல்மோஸ்ட்னா அதை போன வீடியோவில் சொன்ன பார்த்தீங்களா, இன்னும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்று குவிட் பண்ணணும், இல்லை ஃபயர் பண்ணணும் யாரையாவது, அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அது இன்னொன்று என்ன சொன்னாங்க, ஸ்வாப் பண்ணணும். இப்போ ஸ்வாப் நடந்துருச்சு ஓகேங்களா. ஏன்னா திவாகர் வந்து சபரியோட அந்த ஸ்டாச்சு அதில் போய் நிற்க வச்சிட்டாங்க. ஸ்டாச்சுவாக நிற்க சொன்னா அந்த ஆள் ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தாப்புல பாருங்க, பிரவீன் தெரிச்சு ஓடுறாப்புல, ஐயோ இந்த ஆள் திருந்த மாட்டாரு அப்படின்ற மாதிரி. இதுல வேற ஒரு ஒரே ஒரு நிமிஷம் கண்ணா, ஒரு முப்பது செகண்ட் ஒரு இது பண்ணி போன வாரம் தான் விஜய் சேதுபதி காரி காரி துப்புனாரு, உனக்கு டாஸ்க் முக்கியமா இல்ல ரீல்ஸ் பண்றது முக்கியமானா, இல்ல ரீல்ஸ் பண்றது தான் சார் முக்கியம், முப்பது செகண்ட் சார் அப்படின்னாரு. அதே தாங்க இப்பயும் பண்ணாரு. எனிவேஸ் இந்த ரோலை வந்து பாத்தீங்கன்னா இவரு திவாகர் கொடுத்துட்டு அப்புறம் சபரி வந்து பாத்தீங்கன்னா மேனேஜர் ஆயிட்டாப்ல. சபரி மேனேஜர் ஆனோடனே பிக் பாஸ் வந்து கோவப்படாரு பாத்தீங்களா, பேட்ச் எடுத்து குத்திக்கோன்னு சொல்றேன், அதை விட்டுட்டு உனக்கு என்ன வேலை அப்படின்ற மாதிரி. எனிவேஸ் சபரியை வந்து ஒரு பக்கம் மேனேஜர் ஆனோடனே அப்புறம் ரோலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வாப் பண்ணி விட்டார். வியானா வந்து இந்த மாதிரி வேற டீமுக்கு வந்து ஸ்வாப் பண்ணி விட்டாரு. ஸோ இந்த ஸ்வாப்பிங்லாம் ஒரு பக்கம் பண்ணதுனால இவங்களுக்கு ஒரு டாஸ்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னொன்று வந்து இப்போ அமித் வந்து சட்டையை கழட்டி போட்டு போயிட்டார். அதாவது சட்டையை கழட்டிட்டு வேற சட்டையை போட்டு வந்துட்டாரு. என்ன ரீசன்னா இந்த மாதிரி இவங்க Sandra வந்து இவ்வளோ பண்ணிட்டு இதெல்லாம் பண்றாங்க, ஸோ திருப்பி அவங்கள உள்ள கூப்பிடுறீங்க அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு காண்டு. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு இது பண்ணாலும் திருப்பி உள்ள கூப்பிட்டு அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெருமைப்படுத்துறீங்க, அப்போ யார் வேணா நாளைக்கு இதே மாதிரி சண்டை போடுவாங்க, அவங்கள எல்லாம் போய் கெஞ்சி கெஞ்சி கூத்தாடி திருப்பி கூட்டு வரணுமா, இதனால அக்செப்ட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அமித் கோவப்பட்டு போயிட்டாரு. ஸோ இது ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா குவிட் பண்ற மாதிரி தான். ஆனா போயிட்டு மனுஷன் திரும்பி வந்துட்டாப்ல. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா இங்க போயிட்டு போயிட்டு திரும்பி வர்றது கணக்கில் இருக்கா அப்படின்றத எனக்கு தெரியல. அவர் அது மட்டும் இல்லாமல் நான் குவிட் பண்றேன் அப்படின்ற மாதிரி வார்த்தையும் அவர் அவர் வாயிலிருந்து வரல. நான் அவங்க இருந்தா வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் சொன்னார், தவிர குவிட் பண்ண வரல. ஸோ இதுல Sandra ஜெயிச்சாங்களா தோத்தாங்களா அப்படின்றத ஒன்று வீக்கெண்டில் விஜய் சேதுபதி சொல்லணும், இல்லை நாளைக்கான எபிசோட்ல பார்த்தீங்கன்னா Bigg Boss அவங்களை கூப்பிட்டு சொல்லணும். ஸோ சொன்னாதான் தெரியும் அவங்க ஜெயிச்சாங்களா தோத்தாங்கன்னு. எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் ஜெயிச்சிட்டாங்க. ஏன்னா இவ்வளோ பண்ணி இவ்வளோ எஃபர்ட் எடுத்து கிட்டத்தட்ட டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இன்னைக்கு ஷோவே இன்ட்ரெஸ்டிங்காக லைவ் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போனாங்கல்ல, அதுக்கே எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு வின்னு அப்படின்ற மாதிரி தூக்கி அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் செம்மையாக எடுத்துட்டு போயிட்டாங்க. லைவ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்தது. எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரச்சனை நடக்குது. ஒரு பக்கம் பிரியங்கா இவங்க முன்னாடி போய் தும்பிக்கிட்டே இருக்காங்க, முடி அதில் சட்னியில் இருந்தது அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க அதாவது பிரியங்காலாம் செதறாங்க, என்ன Sandra எதுக்கு இப்படி பண்ணுறாங்க, இது சரியில்லையே, இவ்வளோ ஒஸ்ட்டாக பண்ணுறாங்களே அப்படின்ற மாதிரி. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா இவங்கெல்லாம் கோவப்பட மாட்டாங்கன்னு நினச்சோம், விஜய் பார்வதி தான் கோவப்படுவாங்கன்னு நினச்சோம், ஆனால் அவ அமைதியாக இருக்கா, இவங்க எதுக்கு இந்த மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஷாக்லேயே இருக்காங்க. ஆனால் Sandra பண்ணது வந்து எல்லாருக்கும் சர்ப்ரைஸாக தான் இருந்தது, இவங்க எதுக்கு இந்த அளவுக்கு கொந்தளிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அந்த பிரச்சனையில பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை உள்ள வந்துருச்சு. அதாவது அது ஒரு பிரச்சனை மட்டும் இருந்தா பிரச்சனை இல்லை. இப்போ அந்த Sandra கலப்பின அந்த பிரச்சனை கூடிய திவ்யா அவங்க பிரச்சனையும் சேர்த்துட்டாங்க, எஃப்ஜே பிரச்சனை வந்துருச்சு. ஸோ ஒவ்வொருத்தருக்குள்ள இருக்க காண்டும் வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க்கில் கண்டிப்பாக காண்டு வரும். ஏன்னா இப்போ எல்லாருமே ஒர்க் பண்ணுறாங்க, சிலருக்கு மட்டும் அந்த கிரெடிட்ஸ் போகுது அப்படின்னும் போது அந்த காண்டு இருக்கும். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையில மொத்தமாக வெளியே கொட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. இன்னொன்று தீபக் வருத்தப்பட்டார்ல, என்னடா இந்த சீசனில் இப்படி இருக்கீங்க, தான் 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 அடிச்சுக்கிறீங்கன்னு சொன்னார்ல, அது உண்மைதான். இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே அவன் ஒன்று பண்ணியிருக்கான் அவனுக்கு போட்டோம் அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல, அது இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்குது வீட்டுக்குள்ளே இருக்கவங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ அதனால தான் இந்த அளவுக்கு கிளாஷ் வந்துட்டு இருக்கு. இன்னொன்று அந்த மார்க் பண்ணுறது அது அந்த மாதிரி பண்ணுறாங்கல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ளே இருக்க முக்கால்வாசி பேர் பண்ணுறாங்க. ஒரு ஒருத்தவங்களை மார்க் பண்றது, ஸோ அந்த நெக்கல் பண்றது அப்படின்னு இருக்குல்ல, அது வந்து முக்கால்வாசி பேர் இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு விஜய் பார்வதி ரெண்டு மூணு ரெண்டு நாளாக அடங்கி இருந்துட்டாங்க அங்கே டாஸ்க்ல, அவ்வளோதான். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அவங்களோட பொறுமையை காமிச்சிட்டாங்க. டாஸ்க் முடிஞ்சிருச்சுல, நாளைக்கு பாருங்க தலைவி ஆட்டம் ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு பாருங்களேன், இது ரெண்டு மூணு நாளாக அவங்க ப்ரோமோ இல்லை, ஏன்னா ஃபுல்லாக திவ்யா வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் மறந்துட்டு, அதாவது இவ்வளோ நாள் அடக்கி வச்ச கோவத்தெல்லாம் நாளைக்கு கொட்டுவாங்களா என்ன அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு தலைவியோட ருத்ர தாண்டவம் நாளைக்கு இருக்க போகுது அப்படின்ற மாதிரி நான் கெஸ் பண்றேன். இல்லை உண்மையிலே திருந்தி இருப்போமே அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் மறந்துட்டு உண்மையிலே திருந்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு தீபக் வந்து போறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணாரு. ஸோ கொஞ்சம் காமா இருந்தீங்கன்னா உங்களுக்குலாம் பெனிஃபிட் இருக்கும், இல்லைன்னா உங்க பேர் தான் கெட்டு போகும் அப்படின்ற மாதிரி டேரக்டா எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணாரு. ஸோ அதை கேட்டு திருந்ததுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் கொஞ்சம் டவுட் தாங்க. ஏன்னா பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா வீக்கெண்டானா அடி அடின்னு அடிச்சே திருந்தல. மக்கள் வெளியே அதாவது அவங்கள திட்டும் போது கை தட்டுவாங்க, அதெல்லாம் கேட்டு கூட அழுதுட்டு அப்புறம் மறுநாள் காலைல மண்டே மார்னிங் ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிப்பாங்க. ஸோ எனக்கு என்னமோ ஒன்று திருந்ததுக்கு ஒரு டென் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். திருப்பி வர்றதுக்கு அதே மாதிரி பழைய க- பார்வதி கம்பேக் கொடுக்கறதுக்கு ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ உங்களோட கருத்து என்னன்றது மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் பயங்கர எங்கேஜிங்காக போச்சு. இதில் டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன் ராஜுக்கும் நெக்ஸ்ட் வந்து சபரி ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா டாஸ்க் மாதிரி ஸ்டார். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த ஸ்டார் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா கேப்டன்சி டாஸ்க்ல வந்து பங்கெடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் கேப்டன்சி டாஸ்க்ல பாருவும் பங்கெடுத்துப்பாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் வருது. ஸோ மேபி அந்த பெஸ்ட் பர்ஃபார்மர் அதில் ஏதாவது சூஸ் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஸோ அவங்களும் கேப்டன்சி டாஸ்க்ல பங்கெடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வருது. பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்தாலும் தோத்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கேப்டனா பார்வதி மட்டும் வந்தாங்கன்னா வீடு ரணகலமா இருக்கும் அப்படின்ற, அதுவும் திவ்யா சொல்லவே வேணாம், போட்டு நோண்டு நோண்டுன்னு திவ் இது பார்வதியை காலி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இல்லை எனக்கு தெரிஞ்சு டாஸ்க்கு கொஞ்சம் ஹெவியாக இருந்தால் இது சபரி இல்லை பிரவீன் இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்தது? பயங்கரமாக, அதாவது சாண்ட்ராவோட ஆட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சீக்ரெட் டாஸ்க், அந்த சீக்ரெட் டாஸ்க்கானால இந்த வீடு வந்து பயங்கரமாக பத்தி எரிஞ்சதுல. ஸோ இது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை என்ன இருந்தாலும் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சண்டை கூச்சல் ஒரு மாதிரி இருக்குது, இது நல்லா இல்லை அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுறீங்களா? உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.